நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நமது தெய்வம் இருளை நீக்கி ஒளி வெளிச்சத்தை தருகின்ற தெய்வம். நம் நமது தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நாம் வள்ளல் பெருமானுடைய சிறப்புகளை காண்போம். நம் வள்ளல் பெருமான் பொன், பொருள், மண் என்று எந்த பொருள்களின் மீதும் ஆசை வைக்கவில்லை. எல்லாம் இறைவனின் மேலேயே ஆசை வைத்தார். அந்த ஆசை அந்த ஆசை இச்சையை பற்றி நாம் சிறிது காண்போம். உருமலி உலகில் உன்னை நான் கலந்தே ஊழிதோர் ஊழியும் பிரியா ஒருமையுற்று அழியா பெருமை பெற்று அடியேன் உன்னையே பாடி நின்றாடி இருநிலத்தோங்கி கழிக்கவும் பிறருக்கு இடுக்கண் உற்றால் அவை தவிர்த்தே திருமணி பொதுவில் அன்புடையவராய்ச் செய்யவும் இச்சை காண் எந்தாய் என்று கவிதை புனைந்துள்ளார். உருமலி உலகில் உன்னை நான் கலந்தே, இறைவனான அருட்பெரும் ஜோதியினுடன் கலந்தே ஊழிதோர் ஊழியும் பிரியா ஒருமையுற்று அழியா பெருமை பெற்று அடியேன். ஊழிதோர் ஊழியும் எங்கு சென்றாலும் உலகம் முழுவதும் அண்டம் முழுவதும் பிரியாது ஒருமையுற்று அழியா பெருமை பெற்று அடியேன் உன்னையே பாடி நின்றாடி இருநிலத்தோங்கி கழிக்கவும் பிறருக்கு இடுக்கண் உற்றால் பிறருக்கு துன்பம் உற்றால் அவை தவிர்த்தே திருமணி பொதுவில் அன்புடையவராய் செய்யவும் இச்சைக்கான் எந்தாய் என்று கவிதை புனைந்துள்ளார். பாருங்கள், வள்ளல் பெருமானுடைய ஆசை, விருப்பம், இச்சை என்னவென்று பாருங்கள். ஆனால் நமக்கோ பொன், பொருள், மண், பெண் என்று நாம் எதையோ பொருளின் எதை எதையோ பொருளாக கொண்டு நாம் இச்சையும் ஆசையும் விருப்பமும் கொண்டு வாழ்கின்றோம். இங்கனம் நம் இறைவனின் மீதே ஆசை வைத்ததால் அவர் அழியா பேறு பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாமும் அழியா பேறு பெற்று வாழ வேண்டும். ஆதலால் நீங்கள் எல்லோரும் இறைவனுடைய புகழையே பேசுங்கள், இறைவனையே நினைங்கள். அங்கனம் நாம் நினைத்தால் மட்டுமே மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். பிறருக்கு துன்பம் முற்றால் அவைகளுக்கு அவைகள் அவர்களுடைய துன்பத்தை நீக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வையுங்கள். எல்லோரையும் அன்புடையவராக வையுங்கள். வள்ளல் மலரடியே போற்றி.